அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய வகையில் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் அமர்கின்றன அது மட்டுமல்லாது லாபத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார் குரு எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான நன்மை நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகின்றன பல கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதும் செவ்வாய் மத்தில் உச்சம் பெறுவதும் மிதுன ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இந்த மாற்றத்தை சந்திப்பதோடு மட்டுமல்லாது திட்டமிட்ட காரியங்களை காரிய வெற்றியாக பார்த்து கொள்வதற்கான சந்தர்ப்பம் உருவாகக்கூடிய கூடிய ஒரு தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகின்றன ஏனென்றால் நவ கிரகங்கள்ல சனி குருவை தவிர மற்ற கிரகநிலைகள் சாதகமற்ற ஒரு அமைப்பிலிருந்து தற்போது சாதகமாக மாறக்கூடிய அமைப்பு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று இரண்டு முதல் கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும் போது பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த மாதத்தில் செவ்வாய் உச்சம் பெறுகிறார் சூரியன் சனியுடன் இணைகிறார் சுக்கர பயிற்சி புதன் பயிற்சி சந்திர பயிற்சி என கிரகநிலைகள் பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது மிக முக்கிய கிரகமாக இருக்கக்கூடிய நான்கு கிரகநிலைகள்ல எந்த விதமான மாற்றமும் இல்லை குரு சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள்ல மாற்றம் இல்லாத ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பல்வேறு வகையான மாற்றம் நிச்சயமாக நிகழப்போகிறது ஏனென்றால் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய முழு சுப கிரமமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக விரைவில் அவர் பகை வீடாக கருதக்கூடிய நுழைய இருக்கிற நாளில் அவர் உள்ளே நுழைய இருக்கிறார் எனவேதான் இந்த தருணத்தில் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக அதி விரைவாக பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் ஏனென்றால் குருவின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் செவ்வாய் அவருடைய நட்பு வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் குருவின் அமைப்பு காரணமாக பல நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த விஷயங்கள் துரிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க அவர் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அது மட்டுமல்லாது சனி மிக வலுவாக குடம் குடமாய் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய கர்மாதிபதி அயுகரனாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அமோகமான மாற்றத்திற்கு முன்வித்திடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் பயமும் நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை துல்லியமாகவும் செயல்படுத்துவதற்கு வாய்பைகிற நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு மற்றும் புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதும் பல்வேறு வகையான கற்பனையான எதிர்மறையான சிந்தனைகள் பயங்கள் நீங்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செய்வதற்கான யோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராகு மீனராசியிலும் கேது கன்னிராசியிலும் தால் பல்வேறு வகையான பயங்கள் அச்சங்கள் நீங்கி துணிச்சலுடனும் தைரியத்தினுடனும் பல காரியங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகிறது பிப்ரவரி நான்காம் தேதி முதல் செவ்வாய் உச்சம் பெறுகிற செவ்வாய் உச்சம் பெறுவது மங்களக்காரகன் மற்றும் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான மங்களகரமான சிறப்பான நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய் அது மட்டுமல்லாது இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் மிக வலுவாக அவரது மைந்தனாக சனியனுடன் இணைந்து இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க சூரியனுடன் சனி சஞ்சரிப்பது பல்வேறு வகையில அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றால் சனி வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணையக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது சனி தனது ஆளுமையை வெளிப்படுத்துகிறார் ஆளுமையில் செயல்படுவதால் மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க போகிறது என்பதை சூரியன் மற்றும் சனியின் இணைவானது உறுதிப்படுத்துகிறது அது மட்டுமல்லாது சுக்கரனை பொறுத்த வரைக்கும் ஒரு பகுதியில் மகர ராசியிலும் பிற்பகுதியில் கும்பராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்கிரன் சுக்கரனுடைய அமைப்பு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மாதத்தின் துவக்கத்தில் அனுசு ராசியில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பு பல்வேறு வகையான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது எனவே சில நேரங்களில் அதீத மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது முதலின் அமைப்பை பொறுத்த மாதத்தின் முற்பகுதியில் மகர ராசியிலும் பிற்பகுதியில் கும்பராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க முக்கூட்டு கிரகங்கள் மிக விரைவில் ஒன்றாக இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகுவதால் பல தடைகளும் சங்கடங்களும் நீங்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்பு நிகழ்வுகள் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது சந்திரனை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க மற்ற தருணங்கள் அனைத்தும் சந்திரன் அவரி விதமான நன்மையை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் நிச்சயமாக சஞ்சரிப்பார் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருக்க பிப்ரவரி மாதத்தில் மிது ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய தடைகளை விளக்குகிறாருங்க பல்வேறு நடைபெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார் ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும் இது மட்டுமல்லாது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து விலகி முற்றிலுமாக பாக்கியஸ்தானத்திற்குரிய பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டார் எனவே பல சிரமங்கள் பல ஆண்டுகளாக சந்தித்த நிச்சயமாக மாறுதல் ஏற்பட்டு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளாக மாறக்கூடிய தருணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைகிறது தொழில் துறை வியாபாரத்துறை உத்தியோகம் என அனைத்திலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் வாய்ப்பு உருவாகிறது என்பதை சனி ராகு ஜீவனஸ்தானத்தில் இருப்பதால் தொழில் ஸ்தானம் வலுவடைகிறது தொழில் ரீதியாக திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தலாம் ஆனால் அதே சமயம் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பு காரணமாக சில பயங்களும் எதிர்மறையான சிந்தனைகளும் ஆனால் அவற்றால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றனர் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடம் ஆகிய அஷ்டமஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார் செவ்வாய் அஷ்டமத்திற்கு வருவது சிறப்பு இல்லை என்றாலும் கூட அவர் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் பல காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்க முடியும் அது மட்டுமல்லாது அஷ்டமத்தில் சஞ்சரித்த புதன் மற்றும் சூரியன் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஒன்பதாம் இடம் ஆகிய பாக்கிய மாறுகின்றன இரண்டு கிரகநிலைகள் பாக்கியஸ்தானத்திற்கு வருவது சூரியன் புதனுடன் சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பது பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக அமையப்போகிறது மேலும் சப்தமத்தில் விற்று அஷ்டமத்தில் இருந்தாலும் பெரிய அளவிற்கு தடைகள் இல்லாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிட்டும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தெய்வம் வழிபாடு செய்யுங்கள் விரைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாகக் கிடைக்கும்